தாயகம் கொட்டகல கருண்டன் முன்பள்ளி பாடசாலை மாணவர்களுக்கு தயாடி அக்கா அவர்கள் வழங்கி வைத்த காட்சி இது. போசாக்கின்மை காரணமாகவும் அந்த சிறார்கள் கற்றலில் ஆர்வத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக சோர்வின்றி அவர்கள் படிப்பதற்காக இந்த நாள்தோறும் இந்த அன்னதானத்தை வழங்கி வருகிறார். அதன் அடிப்படையில் கொட்டகல கருண்டன் முன்பள்ளியில் இந்த உணவு வழங்கல் இடம்பெற்றுள்ளது. சிவப்பு அரிசி சோறு, பருப்பு, கீரை, நெத்தலிக்கறி என்பன கொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டுள்ளது. எனவே இந்த உணவை வழங்கிய உங்களுக்கு மிக்க நன்றி அக்கா. கடவுள் உங்களை எப்பொழுதும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி. நன்றி அண்ணா. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Vanni mainthan tiktok தளத்திலிருந்து அஹ், ப- அந்த பிள்ளைகளுக்கான போசாக்கு உணவை வழங்குகிறார்கள். அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கம். அத்தோடு அவங்களுக்கு நன்றியும் சொல்றேன். மிகவும் சந்தோஷத்துடன் இந்த பிள்ளை இந்த காலை உணவை உண்டு மகிழ்கிறார்கள். அவருக்கு நன்றி.